ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வலிக்காமல் வாழ்க்கையில் லை அத்தியாயம் 51. மருத்துவமனையில் அவள் இருந்தபோது கௌதம் தங்கையிடம் தினமும் பேசுவான், நலம் விசாரிப்பான். வீராவிடமும் பேசினான். கௌதம் தான் இப்படியே எவ்வளவு நாள் இங்கே இருக்க போறாய்? கூடிய சீக்கிரம் பெரிய அளவில் ஏதாவது தொழில் தொடங்க சொல்லு வீராவை என்று சொல்லி தங்கையை தயார்படுத்தினான். கௌதமை பொறுத்தவரை தங்கை படிப்பை முடித்துவிட்டு அப்பாவின் தொழிலை பார்த்து கொள்ளட்டும், அவன் ஐரோப்பிய நாடுகளில் உள்ள அவர்கள் தொழிலையும் அவன் தொழிலையும் பார்த்து கொள்வான் என்பதுதான். அதற்கு தங்கையும் வீராவும் சென்னைக்கு வர வேண்டும். இதை மைதிலி கிட்ட சொன்னான். இது நடக்கிற காரியமே இல்லை என்று சொல்லிவிட்டாள் மைதிலி. ஆனாலும் கௌதம் விடாமல் தங்கையை தன் பக்கம் ஈர்க்க பார்க்கிறான். அவளோ காந்தத்தை கண்ட இரும்பாக கணவனை நோக்கி ஈர்க்கப்பட்டாள். அவளுக்கு முதலில் கணவன், அதன் பிறகுதான் தொழில், ஊர், உறவு எல்லாம். வீரா மைதிலி அவள் அண்ணனுடன் ஆங்கிலத்தில் பேசுவதை வைத்தே ஏதோ பேசுகிறார்கள் என்று அப்போதே அவன் புரிந்து கொண்டான். இன்று மாமா வந்தாத்தான் சென்னைக்கு நானும் வருவேன் என்று அவள் சொன்னதுமே அவள் மன ஓட்டத்தை புரிந்து கொண்டான். அதை மைதிலியும் உணர்ந்தாள். அடுத்த 2 நாளில் கௌதமும் தங்கையை பார்க்க ஊருக்கு வந்தான். அவன் இங்கே வந்து பல வருடங்கள் ஆகிவிட்டது. வெளிநாட்டிற்கு படிக்கப் போகும் முன் வந்தவன்தான், அவ்வளவுதான். வீராவின் வீடு மாறவே இல்லை, அப்படியே இருந்தது. முதலில் அவர்கள் வீட்டிற்கு வந்தவன் குளித்து உடைமாற்றிக்கொண்டு ரெடியாகி மைதிலி வீட்டிற்கு வந்தான் தாயுடன். மைதிலியும் ரெடியாகி அண்ணனுக்காக ரொம்ப ஆர்வமாக காத்திருந்தாள். பாண்டியும் தேவியும் வீராவை அழைத்துச் செல்ல வந்திருந்தார்கள். மைதிலி முற்றத்தில் அங்கும் இங்கும் நடக்க, எதுக்கு இவ்வளவு பாடு, 2 எட்டு வச்சு அம்மா வீட்டுக்கு போனா உன் அண்ணனை பார்த்துட்டு வரலாம் என்றார் அன்பு. இல்லை ஐயா என்றவள் கணவனின் முகம் பார்க்க அவனும் கிளம்பி மெல்ல நடந்து முற்றத்தில் வந்து அமர்ந்தான். சரியாக அதே நேரம் கௌதம் கம்பீரமாக உள்ளே வந்தான். அவனை கண்ட நொடி அண்ணா என்று ஓடி அவனை கட்டி கொண்டாள் மைதிலி. அவளை அப்படியே அணைத்து கொண்ட கௌதம் அவள் நெற்றியில் உச்சந்தலையில் முத்தமிட்டு, I miss you மைத்திக்குட்டி என்றான். போடா, மிஸ் பண்ணினவன் என்னை ஒரு வருடமாக வந்து பார்க்கலை என்று முகத்தை தூக்கி கொள்ள, சாரிடா, அம்மா அப்பா மேலே உள்ள கோபம், உங்ககிட்டையும் ஃபோன் இல்லை, அதுதான் காண்டாக்ட் பண்ணலை என்றான். நீ ரொம்ப கலராக இருக்கிற, நான் தான் பாரேன் இந்த ஊருக்கு வந்த பிறகு ரொம்ப கருப்பாக போயிட்டேன் என்றாள் தன்னை மறந்து. இதுதான் உன் ஒரிஜினல் கலர், நீ ஏசியில் இருந்ததால் கொஞ்சம் வெளிரி இருந்தாய், இப்போத்தான் இயற்கையான காற்று நீர் எல்லாம் சேர்ந்து ஆரோக்கியமாக இருக்காய் என்றான் வீரா. அப்போதுதான் மைதிலி, மண்டையில் இருக்கிற கொண்டையை மறந்துட்டமே, மாமா இருக்கிறத பார்க்காம சொல்லிட்டேனே என்று நாக்கை கடித்து கொண்டாள்.
இப்பத்தான் அனைவரும் அவனை வா என்று வரவேற்றார்கள். வீராவும் வா கௌதம் என்றான். உங்கள் உடம்பு எப்படி இருக்கு என்று அவனும் நலம் விசாரித்தான். வா வந்து உட்காரு என்று நாற்காலியில் உட்கார சொன்னார்கள். தமிழ் அவனுக்கு கிரீன் டீ கொண்டு வந்து கொடுக்க வாங்கி குடித்தான். அவன் டீ காஃபி குடிப்பது இல்லை, பிளாக் டீ குடிப்பான். மைதிலி தான் நேற்றே சொல்லி வாங்கி வரச் சொன்னாள். அவனுக்கு தேவியை அடையாளமே தெரியவில்லை. பெரியவர்களைத்தான் தெரிந்தது. தேவியைத்தான் தெரிந்து கொண்டான். பாண்டியிடம் இயல்பாக பேசினான். அவனை பொறுத்தவரை வெளிநாடுகளில் பழகியதால் ஏற்ற இறக்கம் பார்க்க மாட்டான். அனைவரிடமும் நன்றாக பேசினான். வீரா சற்று நேரம் அவனுடன் பேசிவிட்டு சாப்பிட்டு விட்டு போ, நான் கிளம்புறேன் என்று கிளம்ப பாண்டியும் தேவியும் சொல்லிக்கொண்டு கிளம்பினார்கள். தங்கையை அழைத்து கொண்டு அவன் வீட்டிற்கு கிளம்ப அவள் மறுத்தாள். அவள் மனநிலையை புரிந்து கொண்டவன் அம்மாவை பார்க்க, இன்னும் என்னடி கோபம்? அன்னைக்கு ஏதோ ஒரு கோபத்தில் நீ வீராவை புரிந்து கொள்ள வேண்டும் என்று தான் அப்படி பேசினேன். தப்பு தான், மன்னிச்சிடுதாயே என்றதும், ஐயோ அம்மா அப்படியெல்லாம் இல்லை விடு என்றாள். பிறகு என்ன, தாயுடன் அவர்கள் வீட்டிற்கு சென்றாள். ரொம்ப நாள் கழித்து போனது அவளுக்கு சந்தோஷமாக இருந்தது. கௌதம் தங்கையிடம் இனி என்ன பண்றதா இருக்கிறாய் என்று கேட்க, இன்னும் யோசிக்கலை என்றாள். வீரா கிட்ட பேசினியா? இல்லைண்ணா, மாமா எங்கேயும் வரமாட்டார். என்னால் மாமாவை விட்டுட்டு வர முடியாது. நான் மட்டும் சென்னைக்கு வர்றதா இருந்தா மாமா ஒத்துக்குவார். ஆனால் மனமில்லாமல் தான் ஒத்துக்கொள்ளுவார். வேண்டாம், அதுதான் அப்பாவும் நீயும் இருக்கீங்களே, என்னோடதையும் சேர்த்து நீயே பார்த்துக்க என்றாள். அப்ப நீ என்ன பண்ண போறாய்? வீட்டில் உட்காந்து சட்டி சுரண்ட போறியா என்று கௌதம் கோபமாக கேட்க, அதில் என்ன தப்பு இருக்கு? ஊரில் இருக்கிற பெண்கள் எல்லாம் வேலைக்கு போறேன்னு கிளம்பி போயிட்டா வீட்டில் குழந்தைகள் பெரியவர்களை யார் பார்த்துக்கிறது? அப்பா ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக தொழில் நடத்தினார் என்றால் அம்மாவின் உதவியால் தான். உதவி என்றால் ஆஃபீஸுக்கு போய் செய்வது மட்டும்தான் உதவி என்பது இல்லை. உழைத்துவிட்டு வரும் கணவன் குழந்தைகளுக்கு நிம்மதியான ஒரு குடும்ப சூழ்நிலையை கொடுப்பதும் உதவிதான். மாமா என்னை அதை செய் இதை செய்யாதே என்றெல்லாம் கண்ட்ரோல் பண்ண மாட்டார். ஆனால் குடும்பத்தை அம்போன்னு விட்டுட்டு போவதையும் விரும்ப மாட்டார். நான் எனக்குன்னு தனியாக சின்ன கடை ஆரம்பித்து இருக்கேன். முடிந்த நேரம் போய் அதை பார்த்து கொள்வேன் என்றாள். சரியா சொன்னாய் மைதிலி. உன் அண்ணன் மண்டையில நான் சொல்றது எதுவுமே ஏற மாட்டேங்குது. நல்லா சொல்லு என்றார் பொற்செல்வி. கௌதம் அதற்கு மேல் எதுவும் பேசலை. அடுத்த 2 நாட்கள் தங்கையுடன் தங்கினான். வழக்கம்போல் அவன் பேச்சு அம்மா தங்கையோடு மட்டுமே தான். வீராவிடம் ஒரு புன்னகை, அதற்கு மேல் பேச மாட்டான். ஆனால் தங்கைக்கும் வீராவுக்கும் 4 பெரிய சூட்கேஸ்களில் வாங்கி வாங்கி வந்தவன் போகும்போதுதான் அதை கொண்டு வந்து தங்கையிடம் கொண்டு வந்து கொடுத்துவிட்டு சென்றான். அவனுடன் பொற்செல்வியும் கிளம்பிவிட்டார். நிறைய வெளிநாட்டு கிரீம் வாங்கி இருந்தான். ஏனெனில் மைதிலியின் உடம்பில் முள் கிழித்து உடம்பெங்கும் அந்த தழும்புகள், அதற்காகத்தான் தழும்புகள் மறைய கிரீம் வாங்கி வந்திருந்தான். அப்புறம் சென்ட்டு, நிறைய நகைகள், பிளாட்டினம், வைரம், தங்கம், ஒயிட் கோல்டு, ரோஸ் கோல்டு இவற்றில் உள்ள மாடலான நகைகள். வீராவிற்கு விலை உயர்ந்த வைரக்கற்கள் பதிக்கப்பட்ட கடிகாரம். அந்த கடிகாரத்தின் மதிப்பு 15 லட்சம். வீரா திட்டினான். ஏண்டி ஏண்டி இதை கையில் போட்டுக்க முடியுமா? மறந்து எங்கேயாவது கைதவறி வச்சுட்டா தொலைஞ்சு போயிட்டா என்ன ஆகும்? உன் அண்ணனுக்கு இன்னும் அனுபவமே வரலை என்றான். இன்னும் ஆண்கள் பயன்படுத்தும் பல விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி இருந்தான். இதெல்லாம் மூடி பீரோவில் வச்சு பூட்டு என்றான் வீரா. மைதிலி அதில் சின்னதா ஓரளவு 50,000 மதிப்பு உள்ள பொருட்களை எடுத்து தேவி, பாண்டி இவர்களுக்கு கொடுத்தாள். அண்ணாவுக்கு யாருக்கு என்ன வாங்கணும் என்றெல்லாம் தெரியாது, வாங்கி பழக்கமும் இல்லை. இதுதான் முதல் முறை. எனக்கும் அம்மாவுக்கும் எப்பவும் நாங்கள் வாங்கிறதுக்கு பணம் கொடுப்பார், அவ்வளவுதான் என்றாள். அவளுக்கு தனியாக சில தங்க கட்டிகளும் வெள்ளி கட்டிகள் பெரியதுமாக கொடுத்திருந்தான். இது எதுக்கு என்று வீரா கேட்க, என்ன தேவையோ அதை அப்பப்ப மாடலுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கலாம், அதுக்குத்தான் என்றாள். பொற்செல்வி பிரகாஷ் இருவரிடமும் எதுவும் வாங்க மாட்டான். ஆனால் கௌதம் தன் தங்கைக்கு கொடுப்பதை மறுக்க முடியாதே. மறுத்தால் தேவிக்கும் ஸ்ரீக்கும் நீங்க செய்யும் போது கூட பிறந்த என் தங்கைக்கு நான் செய்யக்கூடாதா என்று கேட்பானே. அதுதான் வீரா வாயை மூடிக்கொண்டான். ஆனாலும் அப்பா ஐயாவிடம் உங்க பாடு உங்க பேத்தி பாடு, எனக்கு எதுவும் தெரியாது, என்னை ஆள விடுங்க என்று சொல்லிவிட்டான். மைதிலி மெல்ல வீராவிடம், என்கிட்ட காசு வாங்கிக்கிட்டு நீங்க வட்டி தர்றீங்களா என்று கேட்க அவன் புரியாமல் பார்த்தான். என்கிட்ட இதுவரை இந்த தங்கத்தை வைத்து பணம் தர்றேன், நீங்க வட்டியும் முதலுமா தாங்க, வெளியே வந்து அநியாய வட்டிக்கு தானே வாங்கியிருக்கீங்க என்றாள். வீரா ஒத்துக்கலை. இதனால் மைதிலி கோபமாக முகத்தை திருப்பிக் கொண்டு இருந்தாள். பிரகாஷின் முயற்சியால் அன்று காலை 6 மணிக்கு முன்னால் முன்னாள் அமைச்சர் காளிதாஸ் வீட்டில் வருமான வரி துறையினரும் மற்றும் சில குற்ற நடவடிக்கைகளுக்காக போலீசும் வந்து இருந்தார்கள். ஸ்ரீ அமைதியாக ஒத்துழைத்தாள். 2 நாட்கள் 2 மனைவிகள் மகள்கள் வீட்டில் நடந்த சோதனையின் முடிவில் பல டாக்குமெண்டுகள் மாட்டியது. அவரை கைது செய்தார்கள். ஸ்ரீ அமைதியாக இருந்தாள். விதார்த்து அவளை ஏதாவது செய்ய சொல்லி சொன்னான். தப்பு செய்தா தண்டனை அனுபவிச்சுத்தான் ஆகணும் என்றாள் அவள். நிருபர்கள் கேட்டதற்கும் ஸ்ரீ இதே பதிலைத்தான் சொன்னாள். காளிதாசின் இரு மனைவிகள் வீட்டிலும் நகை பணம் கணக்கில் வராத பல கோடிகள் என்று கைப்பற்றினார்கள். மோசடி வழக்கில் கைது செய்தார்கள் அவரை. அவர் மேல் பல வழக்குகள் போடப்பட்டது. அவர் பெயரில் பெரிய சொத்து இல்லை என்றாலும் குடும்பத்தார் பெயரில் இருந்த பல சொத்துக்கள் எப்படி வந்தது என்று சரியான கணக்கு காட்டப்படவில்லை என்றால் அவற்றை எடுத்துக்கொள்வார்கள். விதார்த்து குடித்துவிட்டு ஸ்ரீயை போட்டு அடித்தான். அவள் முதலில் சற்று பொறுமையாக வாங்கி கொண்டவள் அடுத்து, இனி ஒரு அடி என்மேல் விழுந்தால் நான் போலீஸிற்கு போவேன் என்றாள். இதை கேட்ட அவள் மாமியார், வாடா அவளை அப்புறம் பார்த்துக்கலாம் என்றாள். முதலில் சில அடிகள் ஸ்ரீ வாங்கிக்க காரணம் இந்த வாழ்க்கை அவள் முட்டாள்தனத்தால் அவளாக தேடிக்கொண்டது. அதற்கு தண்டனையாகத்தான் அதை நினைத்தாள். இரண்டு மனைவி மகன் மகள்கள் அனைவரும் காளிதாசை வெளியே எடுக்க நினைக்கலை. அதற்கு பதில் சொத்து திரும்ப கிடைக்குமா, அதற்கு ஏதாவது வழி இருக்கா என்றுதான் வக்கீல் கிட்ட கேட்டார்கள். ஆனால் வக்கீல் உங்க பணம் நகை சொத்து கிடைக்காது, ஆனால் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் கண்டிப்பா 5-6 வருடம் தண்டனை கிடைக்கும் என்றார். போச்சு போச்சு, அப்ப நான் அடுத்த தேர்தலில் நிற்க முடியாதா என்று விதார்த்து கேட்க, அவர் வந்தாதான் சார் உங்களுக்காக கட்சியில் அவர் சீட் கேட்க முடியும் என்றார்கள் வக்கீல்கள். வேறு வழியின்றி காளிதாசை வெளியே பெயில் எடுக்க முயன்றான் விதார்த்து. முடியலை. காரணம் பிரகாஷின் அழுத்தம். இப்படியே நாட்கள் கழிந்தது. ஸ்ரீ டவுனுக்கு வந்துவிட்டாள். அங்கே விதார்த்து மாமியார் இருவரின் பேச்சும் கேட்க முடியலை. சட்டசபைக்கு போக வேண்டிய நாட்கள் மட்டும் அங்கே இருந்தாள். மற்ற நாட்களில் தொகுதிக்கு வந்துவிட்டாள். டவுனில் ஒரு வீடு பிடித்து தமிழும் ஸ்ரீயும் தனியாக இருந்தார்கள்.